கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம் வழிகளை செம்மையாக்கும் தேவன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன், செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை தகர்ப்பேன். பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு முன்னே சென்று குன்றுகளான நம் வாழ்க்கையை சமப்படுத்துவார். நாம் ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கும்போது அதில் நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் என்று நினைக்கிறோம். நாம் நினைத்தபடி நடக்கவில்லை என்றாலோ அல்லது அதில் ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டாலோ நாம் தோற்றுவிட்டதாக உணர்கிறோம். நம் வாழ்வில் குடும்பம், வேலை, பிள்ளைகள் என்று எது நிமித்தமாகவோ நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். ஆனால் இறைவன் உங்கள் முன்னே சென்று குழப்பமான உங்கள் வாழ்வை சமநிலையாக்குவார். எப்படிப்பட்ட நிலையிலிருந்தாலும் இன்று சரியானபடி வழிநடத்துவார். என் வாழ்க்கை மிகவும் கரடுமுரடானதாக உள்ளதே, எப்பொழுதுதான் என் பழைய நிலை திரும்புமோ அல்லது இதுவே நிரந்தரமாகி விடுமோ என்று நினைக்கும் சகோதரனே, சகோதரியே, இறைவன் இன்று உங்கள் கரடுமுரடான வாழ்வை செம்மையாக்குவார். நீங்கள் இழந்த நன்மைகள் எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பார். யோபு வாழ்வில் எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்பட்ட போதிலும் யோபு இறைவனை முழுமையாய் பற்றி கொண்டதால் இறைவன் அவர் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து அவர் வாழ்வை செம்மையாக்கினார். அதே இறைவன் இன்று நம் பிரச்சனைகளை மாற்றி நம் வாழ்க்கையை ஆசிர்வாதமாக மாற்றுவார். அன்பு இறைவா, நாங்கள் எதிர்கொள்ளும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி எங்கள் கரடுமுரடான பாதைகளை சமநிலையாய் மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.